Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வக்பு வாரிய திருத்த மசோதா, இந்த மசோதாவை ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பி ரெண்டு வாரம் ஆயிருச்சு. ஜேபிசி கமிட்டி மீட்டிங்குமே நடத்தி இருக்கிறாங்க. ஆறு மணி நேரம் அந்த மீட்டிங் நடந்திருக்கு. ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பணும்னு சொல்லி தான் பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளே இந்த மசோதாவை சொல்லியிருந்தாங்க. இந்த சூழ்நிலையில திடீர் திருப்பமாக nitish kumar அவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இந்த வக்பு வாரிய மசோதாவிற்கு நான் ஆதரவு கொடுக்க முடியாது, எங்களுடைய பனிரெண்டு எம்பிக்களுமே நாடாளுமன்றத்திற்கு இந்த மசோதா ஜேபிசில இருந்து வந்தாலும் கூட ஆதரவாக ஓட்டு போட போவதில்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியினுடைய அந்த கூட்டமே ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லா நடந்ததுன்னு ஒரு பொய்யான தகவலை அந்த கமிட்டியினுடைய தலைவராக இருக்கிற மரியாதைக்குரிய ஜெகதாம்பிகா பால் தெரிவித்திருக்கிறார். ஆனா அப்படி ஒன்றும் ஃப்ரூட்ஃபுல்லா அந்த கூட்டம் நடந்ததாக தெரியவில்லை. காரணம், கடுமையான எதிர்ப்பை சிவசேனா உத்தவ் தாக்கரே தலைமையிலான இருக்கிற சிவசேனாவும் திராவிட முன்னேற்ற கழகமும் வழக்கம் போல எதிர்கட்சி நிலையிலிருந்து எதிர்த்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை நிலைப்பாட்டோடு எதிர்த்திருக்கிறது. இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்பாகவே மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவை ஐக்கிய ஜனதா தளத்தின் சார்பில் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். சந்தித்து பேசியதுல என்ன முக்கியமான செய்தின்னு சொன்னா, ராஜீவ் ரஞ்சன் அந்த ஆதரித்து நாடாளுமன்றத்திலேயே பேசினார். அவர் ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர். ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இந்த மசோதா தேவைப்படுகிறது அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவித்த உடனே உடனே ஊடகங்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐக்கிய ஜனதாதளம் ஆதரவு தெரிவிச்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய செயல் தலைவராக இருக்கக்கூடிய சஞ்சய் ஜா கிரண் ரிஜிஜுவை சந்தித்து முதல் நாள் ஒரு அப்போஸ்மெண்ட் லெட்டர் கொடுக்குறாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த வக்பு மசோதா, சட்ட திருத்த மசோதாவை எங்களால் ஆதரிக்க முடியாது, இதுல பல்வேறு குளறுபடிகள் இருப்பதாக இஸ்லாமிய மக்கள் அச்சம் தெரிவிக்கிறாங்க, எனவே இதை நாங்கள் ஆதரிக்க முடியாது என்பது எங்களுடைய கட்சியின் நிலைப்பாடு, இதைத்தான் நாங்க ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிலையும் சொல்ல போறோங்கிற செய்தியை முன்பே சஞ்சய் ஜா கிரண் ரிஜிஜுவுக்கு நேரடியாகவே சந்தித்து சொல்லிவிட்டார் என்கிற செய்தி. அதற்கு அடுத்த கட்டமாக இப்ப ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி கூட்டத்துல என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, எல்லா கட்சிகளுமே ஒருமித்த எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். சிராக் பஸ்வான் தலைமையிலான கட்சியும் எதிர்ப்பை பதிவு செய்கிறது, ஐக்கிய ஜனதா தளமும் எதிர்ப்பை பதிவு செய்கிறது, கூடுதலாக தெலுங்கு தேசம் கட்சியும் இப்போது எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்போதே தெலுங்கு தேசம் கட்சி ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட் எடுக்கிறதாகத்தான் நாடாளுமன்றத்துல நிலைப்பாடு இருந்தது. ஆதரவும் இல்லை எதிர்ப்பும் இல்லை என்கிற அந்த நிலையில் இப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, நிச்சயமாக நாங்க வந்து இதை எதிர்க்கத்தான் போறோம், இதை எந்த கட்டத்திலும் நாங்கள் ஆதரிக்க போவதில்லைன்றத ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில சொல்லிட்டாங்க. ஏன் இதை அவங்க சொன்னாங்கிறதுக்கு பின்னாலையும் ஒரு அரசியல் இருக்கு. இப்ப ஆந்திராவினுடைய அரசியல் சிறுபான்மையின மக்களை உள்ளடக்கிய அரசியலாகத்தான் இருக்கிறது. தமிழ்நாடு போல, கேரளா போல அங்கேயும் சிறுபான்மை மத சமூகங்களுக்கு ஒரு பெரிய பங்களிப்பு இருக்கிறது. அந்த நிலையில் எதிர்தரப்பிலே இருக்கக்கூடிய ஒய் எஸ் ஆர் காங்கிரசினுடைய தலைவர் என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறார்னு கேட்டா, இதுல சிறுபான்மை மக்களுக்கு அச்ச உணர்வு இருக்கிற காரணத்தால் இதை நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க முடியாது என்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இப்ப அவரு எடுத்துட்டதற்கு பிறகு ஜெகன் நிலைப்பாடு என்பது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடாக இப்போது பார்க்கப்படுகிறது. இப்ப திடீரென தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிலைப்பாடு எதிர் நிலைப்பாடாக போனா என்ன நிலை அவர்கள் சந்திக்க நேரிடும்? இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பையும் சந்திக்க நேரிடும். சிறுபான்மை மக்களுக்கான கட்சியாக ஒய் எஸ் ஆர் congress தான் பார்க்கப்படுமே தவிர தெலுங்கு தேசம் கட்சி அதிலிருந்து அந்நியப்பட்டு போகுங்கிறத சந்திரபாபு நாயுடு நன்கு உணர்ந்திருக்கிறார். எனவே சந்திரபாபு நாயுடுவும் எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார். இதுல nitish kumar இவ்வளவு வேகமாக எதிர்ப்பை பதிவு செய்யறதுக்கு பின்னாலும் ஒரு காரணம் இருக்கிறது. அடுத்த ஆண்டு நடைபெற போகிற தேர்தல் தேர்தல்ல பதினெட்டு சதவீதம் பங்களிக்கக்கூடியவர்கள் மத சிறுபான்மையினராக இருக்கிறார்கள், குறிப்பாக இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள். எனவே அவர்களினுடைய வாக்குகளை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறார் nitish kumar. நிதிஷ்குமாருக்கு ஒன்றிய அரசியலில் எந்த விதமான பெரிய எதிர்பார்ப்பும் இப்போதைக்கு கிடையாது. அவருக்கு பீகாரினுடைய முதலமைச்சராக மீண்டும் வர வேண்டும், மீண்டும் முதலமைச்சராக வந்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அவருடைய நோக்கம். அதற்குண்டான வேலைகளைத்தான் அவர் செய்வார். இப்ப பாரதிய ஜனதாவுக்கு இந்த பில்லு முக்கியம்னு சொன்னா அவருக்கு இந்த பில் முக்கியம் இல்லை. தெலுங்கு தேசம் கட்சிக்கு கூட ஒரு அரசியல் நிலைப்பாடு ஒன்றிய அரசோடு இணக்கமாக இருக்க வேண்டியது இருக்குன்னு opinion tamil வாயிலாகவே பல நேரங்கள்ல நாம் பேசி இருக்கிறோம். ஆனா எப்போதும் நிதிஷ்குமாருக்கு அந்த நெருக்கடி வரவில்லை என்பதை உணர வேண்டியிருக்கிறது. இந்த நிலையில் இரண்டு பிரதான கூட்டணி கட்சிகள், லோக் ஜனசக்தி, அவையும் கூட்டணி கட்சி தான், சிராக் பஸ்வானும் ஒன்றிய அமைச்சராக இருக்கிறார். எனவே மூன்று கூட்டணி கட்சிகளும் எதிர்க்கிற நிலைக்கு மோடியினுடைய முதல் மசோதாவே வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதற்கு முன்பு இந்த மசோதா தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது modi பின்வாங்கியது அந்த லேட்டரல் என்ட்ரி அணுகுமுறையில பின்வாங்கி போனார். அதிலும் கடுமையான எதிர்ப்பை சிராக் பஸ்வான் பதிவு செய்தார். இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து ஏற்பட்டால் அதை நாங்கள் எந்த கட்டத்திலும் ஏற்க மாட்டோம் என்கிற செய்தியை பலமாக அவர் பதிவு செய்தார். எல்லா கட்சிகளும் ஒரு சேர எதிர்ப்பு தெரிவித்ததற்கு பிறகு இந்த லேட்டரல் என்ட்ரிக்கான அரசு ஆணையவே யூபிஎஸ்சி ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ண சொல்லி அமைச்சர் கடிதம் எழுதிய காட்சிகள் எல்லாம் நம்ம நான்கு நாட்களுக்கு முன்பு பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக modi தன்னுடைய பலத்தை இழந்து நிர்மூலமாகி போயிருக்கிறார் என்பதைத்தான் நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
rahul gandhi கூட என்ன சொன்னார் அப்படின்னா, மோடியுடைய தன்னம்பிக்கையை நாங்க தகர்த்துட்டோம், இந்தியா கூட்டணி தகர்த்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்போ நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது மோடியோட முதல் மசோதாவே வந்து ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முன்பே பேசினா கூட்டணி கட்சிகளே சம்மதிக்க வச்சிருந்தாங்க. கூட்டணி கட்சிகளுமே சரின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து All India Muslim Law Board இவங்க போய் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் போய் சந்திக்கிறாங்க. சந்தித்த பின்பு இவர்களுடைய நிலைப்பாடு என்பது மாற்றுது.
மாறிய பிறகு அவங்க நாடாளுமன்றத்தில் அந்த மசோதா வந்தாலுமே நாங்க ஓட்டு போட மாட்டோம், ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு சொல்றாங்களே, இப்ப இந்த மசோதாவோட நிலை என்னவாகும்? modi அவர்களுக்கு இது வந்து பெரிய பெரிய அதிர்ச்சியா இருக்காதா?
இல்ல, All India Personal Muslim Law Board வந்து ஒரு சிறப்பான அணுகுமுறையை செய்து முடிச்சிட்டாங்க. முதல்ல அவங்க என்ன அறிக்கை வெளியிட்டாங்கன்னா, அந்த அறிக்கை ரொம்ப முக்கியமானது. ஒன்றிய அரசு கதவை மூடிக்கொண்டு இந்த மசோதாவை நிறைவேற்ற முயற்சி செய்கிறது என்றுதான் அந்த All India Muslim Personal Law போர்டினுடைய தலைவர் அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதாவது யாருடைய கருத்தையும் கேட்கவில்லை, யாருடைய கருத்தையும் கேட்காமல் ஒரு அணுகுமுறையை இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். எந்த விதமான கேள்வியும் இவர்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்று modi நினைத்துக் கொண்டு இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்னு முதல் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இப்ப டோர் க்ளோஸ்ட் ஆயிருக்குன்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்ப இந்த டோரை ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணணும்னா என்ன பண்ண முடியும்? இந்தியா கூட்டணி பலமான எதிர்ப்பை பதிவு செய்துட்டாங்க. அடுத்து இருக்கக்கூடிய பிரதான கூட்டணி கட்சி என்று சொன்னால் அது வந்து தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதாதளம் தான். இந்த இரண்டு தலைவர்களையும் போய் சந்திச்சு பேசிட்டாங்க. இதுல ரொம்ப முக்கியமா மொத்த மெம்பர்ஸ் வந்து முப்பத்தி ஒரு பேர், இருபத்தி ஒரு உறுப்பினர்கள் ஆஹ் மக்களவையில, மாநிலங்களவையில பத்து உறுப்பினர்கள். அதுல ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய உறுப்பினர் தான் முதல் முதல்ல சொல்றாரு, இதுக்கு வந்து எல்லா இடங்களுக்கும் நேரடியாகவே இந்த குழு சென்று மக்களுடைய கருத்துக்களை கேட்கணும், குறிப்பா இஸ்லாமியர்களுடைய கருத்துக்களை கேட்டு இந்த சட்ட திருத்தம் எந்த வகையிலான பாதிப்பையும் ஏற்படுத்தாதுன்னு நம்பிக்கை ஊட்டியதற்கு பிறகுதான் அவர்களுக்கு இந்த சட்டத்தை நாம் எடுத்து சொல்லி புரிய வைத்து அதன் பிறகு இந்த அமெண்ட்மெண்ட்டை பாஸ் பண்ணணும்ன்ற ஒரு கோரிக்கையை ஐக்கிய ஜனதா தளமே வைக்கிது. இப்ப டோரை ஓபன் பண்ணிட்டாங்களா இந்த விஷயத்துல? இப்ப Muslim Personal Law Board success ஆயிட்டாங்க, modi ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னு தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். இதுல ரொம்ப குறிப்பா நீங்க நேரடியா மக்களிடத்துல போய் கருத்து கேட்கணும்னு சொல்ற, எப்படி ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு கொண்டு வந்தது modi யை ஒரு படி கீழே இறக்குற நடவடிக்கையோ, modi யை மொத்தமாகவே கீழே இறக்கி மண்ணுக்குள்ள போட்டு மூடுற நடவடிக்கை தான் நேரடியாக சென்று மக்களிடத்துல கருத்து கேட்க வேண்டும் என்று சொல்வது. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு கொண்டு வரணும்னாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில ஒருமித்த கருத்து ஏற்பட்டுச்சா? இல்லையே. முப்பத்தி ஒரு உறுப்பினர்களும் முப்பத்தி ஒரு விதமான கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ரொம்ப முக்கியமா கௌரவ் கோகோய் ஒரு செய்திய சொல்றாரு. congress கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ் கோகோய் ஒரு செய்தியை சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இதற்கு முன்பு இப்படிப்பட்ட நடவடிக்கை எல்லாம் modi அரசு செய்ததே இல்லை. இப்ப முதல் முறையாக modi அரசு இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு வந்திருக்கு. இதுவே முதல் தோல்விதான். அதிலும் வந்து ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட், இதுதான் முதல் மசோதா. ஏற்கனவே நாம் இதையும் நாம் பேசி இருக்கிறோம். முதல் மசோதாவே தோல்வியை தழுவுகிற அளவுக்கு modi ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறார் என்று கூட்டத்திலேயே வெளிப்படையாக அவர் சொன்னார். congress கட்சியினுடைய நிலைப்பாடை பொறுத்தவரையில ஏற்கனவே ஒரு சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டு விட்டது. அதை கொண்டு வந்ததற்கு பிறகு இப்போது மாவட்ட ஆட்சியர்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்வதும், அதிலும் குறிப்பாக இஸ்லாமியர் அல்லாதவர்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்வதும், இங்கே இருக்கக்கூடிய செக்யூலரிசத்துக்கு பேராபத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அவர் அந்த ஆர்டிகல் இருபத்தி ஆறை மென்ஷன் பண்ணி பேசுறாரு. இதுல ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிலேயே சொல்றாரு. ஆர்டிகல் இருபத்தி ஆறு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மதத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த மதத்துக்கு உண்டான உரிமைகள், ரிலீஜியஸ் அந்த ஃப்ரீடம் என்று சொல்லப்படுகிற அதை உறுதி செய்ய வேண்டியது ஒன்றிய அரசினுடைய கடமையாக இருக்கிறது. ஆனால் அந்த ஆர்டிகல் இருபத்தி ஆறையே தகர்க்கிற வேலையை இங்கே ஒன்றிய அரசு செய்கிறதுங்கிறத இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில நான் வலுவா பதிவு செய்யறேன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு இன்னொரு மிக முக்கியமான அடி மோடிக்கு என்னன்னா, சஞ்சய் சிங் மோடியால் பழிவாங்கப்பட்டார், பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் வியூகங்களுக்கு பலியானார் என்று சொல்லப்பட்ட சஞ்சய் சிங் சொல்றாரு, ஏற்கனவே பதிமூன்றாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு அயோத்தியில் ராமர் பெயரால் கையகப்படுத்தப்பட்டு அதானி இடத்திலே கொடுக்கப்பட்டது. இப்போ வக்பு சொத்துக்களை எல்லாம் கையகப்படுத்தி அதானிக்கு கொடுப்பதற்குத்தான் இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வருகிறார் என்று சஞ்சய் சிங் வலுவான எதிர்ப்பை பதிவு செய்தது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியை சொல்றாரு. இதற்கு அடுத்த கட்டமாக குருத்வார்ல இருக்கக்கூடிய சீக்கியர்களினுடைய சொத்துக்களையும் கைப்பற்றுவாரு. எனவே இதை துவக்கத்திலேயே தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால் ஒவ்வொரு மதத்தினருடைய சொத்துக்களையும் கைப்பற்றி தன்னுடைய முதலாளியாக இருக்கிற அதானிக்கு இவர் தாரை வார்க்கிற வேலையை செய்ய போறாருன்னு பட்டவர்த்தனமாக இந்த அமெண்ட்மெண்ட் எதற்காக கொண்டு வர்றாங்கிற செய்தியை போட்டு உடைத்திருக்கிறார் சஞ்சய் சிங். ஏன்னா முழுக்க முழுக்க வக்பு சொத்துக்களை குறிவைத்துத்தான் இந்த மசோதா கொண்டு வரப்படுகிறது என்பதுதான் இஸ்லாமியர்களுடைய பிரதான குற்றச்சாட்டு. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்கள் இருக்கக்கூடிய அந்த வக்பினுடைய சொத்துக்களை இப்போது தாரை வார்க்கணும். அதுதான் இந்த சொத்துக்களுக்கான அஜெண்டாவாகத்தான் இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறாங்கன்றத எல்லாரும் சுத்தி வளைச்சு எதிர்ப்பை பதிவு செஞ்சாங்க. சஞ்சய் சிங் நேரடியாகவே எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார் என்று பார்க்கிற போது நிச்சயமாக நீங்கள் கேட்டது இந்த மசோதா அடுத்த கட்டத்துக்கு என்னவாக போகிறது, இந்த மசோதா இதோடு நீர்த்து போகும். இனிமேல் இந்த வக்பு மசோதா குறித்த பேச்சுக்களையே மோடி அரசால் எடுக்கவே முடியாது. காரணம், இப்ப மக்கள் கருத்து கேட்கணும், பல்வேறு இடங்களுக்கு பயணிக்கணும்னு சொல்லிட்டா நீங்க அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தலைமையில ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை ஒன்றிய அரசினுடைய இந்த குழு நடத்தும். ஏற்கனவே பல மாதிரியாக அந்த மாதிரியான குழுக்கள் எல்லாம் போய் பயணம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப இப்போதே ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு இந்த மசோதாவுக்கு எதிராக இருக்கிறதா இல்லையா? All India Muslim Personal Law Board மட்டுமல்ல, ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்த் போன்ற அகில இந்திய அமைப்புகள் எல்லாம் வலுவான எதிர்ப்பை சந்தித்தது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் ஒரு கூட்டு கூட்டத்தையும் நடத்தி பத்திரிகையாளர்களையும் சந்தித்து தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதானே ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களிடத்திலே எல்லாருடைய மனநிலையாகவும் இருக்கிறது. அப்ப கருத்து கேட்கிற போது இயல்பாகவே இது தோல்வி அடைய செய்யும். ஏற்கனவே ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு ஒரு படி இறக்குனாங்க. ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியில கூட்டு வச்சு எல்லா கட்சிகளும் சேர்ந்து ஊமை குத்தாக குத்தி இருக்கிறார்கள் பாரதிய ஜனதாவையும் மோடியையும். அடுத்து தனிப்பட்ட முறையில் கருத்து கேட்க வேண்டும் என்று சொல்வதன் மூலமாக இன்னும் ஒருபடி இந்த அரசு செல்வாக்கு இழந்திருக்கிற அரசாக இருக்கிறது, மக்களுடைய எதிர்ப்பை சந்திக்கிற அரசாக இருக்கிறது என்பதை நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக உணர்த்துகிற வேலையை இப்போது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டியில் இருக்கிற எல்லா கட்சியும், நான் இந்தியா கூட்டணின்னு சொல்லிட மாட்டேன், ஏன்னா தெலுங்கு தேசம் கட்சி இப்ப அந்த வேலையை செய்ய தொடங்கிட்டாங்க, ஐக்கிய ஜனதா தளமும் அந்த வேலையை செய்ய துவங்கிட்டாங்க, லோக் ஜனசக்தியும் இப்ப அந்த வேலையை செய்ய துவங்கிட்டாங்க. எனவே modi ஒட்டுமொத்தமாக தன்னுடைய பலத்தை எல்லாம் இழந்துவிட்டு தனி மனிதனாக நின்று கொண்டிருக்கிறார். அவரிடத்துல எந்த அதிகாரமும் இல்லை என்பதைத்தான் இந்த கூட்டங்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
இதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, ஆரம்பத்துல modi அவர்களுக்கு பெரும்பான்மை என்பது கிடைக்கவில்லை அப்படின்னோடனே modi இது வரைக்கும் வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதே இல்லை, அவருக்கு அந்த அனுபவமே கிடையாது, அதனால இந்த ஆட்சி ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுன்னு சொல்லி தான் எல்லோருமே சொன்னாங்க. அதன் பின்பு நிதிஷ் நாயுடு கூட்டணி அமைச்சிட்டாங்க, எந்த ஒரு எதிர்ப்பையுமே காட்ட மாட்டாங்க, இவங்க பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க, அதிகாரத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படின்ற குரல்களும் எழ ஆரம்பிச்சிச்சு. நிதிஷ் நாயுடு இனிமே நம்பி பிரயோஜனம் இல்லை, அவங்க வந்து சரியான நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்கன்ற மாதிரி குரல்கள் வந்துச்சு. ஆனா இப்போ வந்து மசோதாக்கள் முதல் மசோதாவை நிறுத்தப்படக்கூடிய சூழல் என்பது வருது. பொதுவாகவே modi அவர்கள் முன்பெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக சட்டம் கொண்டு வரும்போது வீதியில் இறங்கி போராடக்கூடிய வேலைகள் தான் இஸ்லாமியர்கள் ஈடுபடுவாங்க. இப்ப சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரையும் போய் பார்த்தா போதும், மோடியோடைய மசோதாக்களை வந்து நிப்பாட்டிடலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கே வந்துட்டாங்கல்ல. அப்ப நிதிஷ் நாயுடுடைய அந்த பவர் ஆஹ் ரொம்ப கூடி இருக்கு. அவங்க வந்து நம்ம முன்பு வந்து விமர்சனத்தை காட்டிலும் மோடியை கண்ட்ரோல் பண்ண இடத்திற்கு வந்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறலாமா? இன்னொரு விஷயம், வாஜ்பாய் காலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டம் அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகள் வந்து ஒரு கையெழுத்து போட்டு எழுத்துப்பூர்வமாவே பண்ணாங்க. அது போன்று ஒரு விஷயத்தை மோடியுடைய ஆட்சிக்கும் நிதிஷ் நாயுடு செய்ய வேண்டும், அதுக்கான கட்டாயம் வந்திருக்கிறதுன்னு சொல்லி பாக்குறீங்க.
வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான முகம் என்பது முற்றிலும் மாறுபட்ட முகம். ஏனென்று சொன்னால் வாஜ்பாயினுடைய பழைய ஆட்சி எப்படி இருக்கும் என்று யாருக்கும் தெரியாது. அவர் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் தமிழ்நாட்டில் கூட்டணி. இந்த கூட்டணி எல்லோரும் சேர்ந்து அகில இந்திய அளவில் வெற்றி பெற்றார்கள். வெற்றி பெற்றதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் ஒரு வருட காலம் கூட அந்த கூட்டணியில் தாக்கு பிடிக்க முடியாமல் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற நிலையை உருவாக்கினார். அதன் பிறகு வாஜ்பாய் அரசு கவிழ்ந்தது. பிறகு தேர்தல் தேர்தல் வந்ததற்கு பிறகு அடுத்த கட்டமாக அதே கூட்டணி அதிமுகவை வெளியேற்றிவிட்டு திமுகவை உள்ளே வைத்துக் கொண்டு கண்டினியூ ஆயிட்டே இருந்தது. அப்போ கலைஞர் தான் அந்த கடிவாளத்தை போட்டார். கலைஞருக்கு ஒரு நெருக்கடி இருந்தது. ஏன்னு சொன்னா வாஜ்பாய் இடத்துல அந்த அம்மையார் வைத்த கோரிக்கையை இந்த அரசை கலைக்கணும்னு தான், தமிழ்நாடு அரசை கலைக்கணும்னு தான். ஆனா தமிழ்நாடு அரசை கலைக்க முடியாதுன்ட்டாரு. நம்ம அரசை கலைக்க முடியாதுன்னு சொல்லிதானே ஒரு ஆட்சியை கவிழ்க்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு நன்றி உணர்ச்சியோடு நம்ம அந்த அரசை ஆதரிக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறோம்னு ஒரு நெருக்கடிக்குள்ளாகி தான் கலைஞர் உள்ளார போனார். இப்போ அதே சமூக நீதிக்கு எதிரான சிந்தனை வந்துவிடும்.
அதே இந்துத்துவ சிந்தனைகள் தலை தூக்கிவிடும் என்கிற அந்த அச்ச உணர்வு கலைஞருக்கு இருக்கிற காரணத்தால் அந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தை கொண்டு வந்தார். அதற்கு முன்பு அதிகாரத்தை இந்துத்துவத்தினுடைய பாசிச முகத்தோடு எப்படி அணுகணும்னு வாஜ்பாய்க்கும் தெரியாது, அத்வானி போன்ற மூத்த தலைவர்களுக்கும் தெரியாது. எனவே துவக்க நிலையில் கடிவாளம் போட்டார்கள். அந்த கடிவாளம் எடுபட்டது. அது மட்டுமல்ல, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் என்ற இந்தியாவினுடைய மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருந்தவரை இந்த கூட்டணியினுடைய ஒருங்கிணைப்பாளராக போட்டார்கள். யஸ்வந்த் சின்ஹா இருந்தார், பல்வேறு தலைவர்கள் அந்த நேரத்தில் இருந்தார்கள் என்பதெல்லாம் மிக முக்கியமான செய்தி. ஆனா இப்ப அப்படி ஒரு சூழல் இருக்கிறதான்னு கேட்டா இல்ல. ஏன்னா மோடியினுடைய பத்தாண்டுகள் கோர முகத்தை இந்திய மக்கள் பார்த்திருக்கிறார்கள். இந்தியாவினுடைய ஜனநாயகத்துக்கே பேராபத்தை ஏற்படுத்துகிற வேலையெல்லாம் modi இந்த பத்தாண்டுகளில் செய்து முடித்து விட்டார். இப்ப நீங்க கொண்டு வந்த மினிமம் காமன் ப்ரோக்ராம்னு சொல்லி போட்டீங்கன்னா அது நகைப்புக்குரியதாக மாறிவிடும். அப்ப இத்தனை ஆண்டு காலம் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்த? இப்ப திடீரென இந்த பத்து கொலை பண்ணவன் திடீர்னு வந்து நான் ஒரு அஜெண்டாவோட வந்துட்டேன், இனிமே நான் கொலையெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னா மக்கள் நம்புவாங்களா? அது ஒரு நகைப்புக்குரியதாக மாறி போய்விடாதா? எனவே இந்த பத்தாண்டுகளில் தன்னுடைய கோர முகத்தை modi காட்டியதற்கு பிறகு இனிமேல் அவருக்கு ஒரு வாய்ப்பு இந்த குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தின் மூலமாக எல்லாம் கொண்டு வந்து அவரை நீங்கள் சரிப்படுத்தவும் முடியாது, உங்களுடைய வழிக்கு கொண்டு வருகிறேன் நீங்கள் என்று சொன்னால் இந்த மக்கள் நம்ப போவதும் இல்லை. அது ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆனா இப்ப சாட்டை யார் கையில் இருக்கிறது என்று கேட்டால் இந்த ரெண்டு விஷயத்திலே நீங்க எடுத்துக்கங்களேன். சிராக் பஸ்வான் பீகார்ல என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாரு? நிதிஷ்குமாருக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சியால் கொம்பு சீவப்படுகிற வேலையை மட்டுமே செய்தார். பாரதிய ஜனதா கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் கூட்டணி சார். ரெண்டு பேரும் தொகுதியை பங்கிட்டு கொண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக இருந்த லோக் ஜனசக்தியினுடைய தலைவர் சிராக் பஸ்வான பாரதிய ஜனதா கட்சி எப்படி மேனிபுலேட் பண்ணிச்சு? nitish kumar அறிவித்த ஐக்கிய ஜனதா தளத்தினுடைய வேட்பாளர்களுக்கு மட்டுமே எதிரான வேட்பாளரை லோக் ஜனசக்தி நிறுத்தியது. அவர் வாங்கின ஐயாயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு, மூவாயிரம் ஓட்டு தான் நிதிஷ்குமாரினுடைய தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளம் பல்வேறு இடங்களில் தோல்வி அடைந்த வாக்குகள். இவர் ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருப்பார், அவன் எட்நூறு ஓட்டுல தோத்திருப்பான். இவர் பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருப்பாரு, மூவாயிரத்தி ஐநூறு ஓட்டுல தோத்திருப்பான். இப்படி அந்த கட்சிக்கு பெரும்பான்மை கிடைக்க விடாமல் செய்த வேலையை பாரதிய ஜனதா கட்சி சிராக் பஸ்வானை வச்சு செஞ்சுது. சிராக் பஸ்வான் இப்ப சொல்றாரு, இடஒதுக்கீட்டுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா நாங்க கூட்டணியிலேயே எதிர்குரலை எழுப்புவோம்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு வீக்கா போயிட்டார். அதாவது நம்ம சொல்லணும்னா சின்ன பையன் சராக் சிராக் பஸ்வான், அவருக்கு என்ன அரசியல் புரிதல் இருக்கிறது? அந்த சின்ன பையன் மோடியினுடைய கண்களில் விரல் விட்டு ஆட்டுகிற நிலைமை வருகிறது என்று சொன்னால் அதை தாங்க முடியாமல் தானே ஒன்றிய அமைச்சர் உடனடியாக யூபிஎஸ்சியினுடைய தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாரு. உடனடியாக அந்த தேர்வு என்பது நிறுத்தி வைக்கப்படுகிறது. எனவே modi மொத்தமாக பலமிழந்து போயிருக்கிறார். இப்ப இந்த ரெண்டு கட்சிகள் என்ன செய்யணும்னு கேட்டா, தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டத்தை கூட்டி முடிவெடுத்ததற்கு பிறகுதான் நாடாளுமன்றத்துக்கு எந்த மசோதாவாக இருந்தாலும் வந்து சேர வேண்டும் என்கிற நெருக்கடியை இந்த இரண்டு தலைவர்களும் இப்போது கொடுக்க வேண்டும். நிச்சயமாக அதை கொடுப்பார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏன்னா அப்படி கேட்காம எந்த ஆலோசனையும் பெறாமல் வந்த மசோதா தானே இப்போது கிடப்பில கிடக்கிறது. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டிக்கு போயிடுச்சு. நீங்க மோடிக்கு பின்னடைவு என்று நீங்கள் சொன்னாலுமே இந்த அரசு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்றுதான் பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு என்றுதான் இப்போது மோடியே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மையுமே கூட. அப்போ இந்த அரசுக்கு ஒரு பின்னடைவு வருகிறது என்று சொன்னால் அது தெலுங்கு தேச கட்சிக்கும் பின்னடைவு தான். நீங்களும் தான் ஒன்றிய அமைச்சர்களை வச்சிருக்கிறீங்க, ஒன்றிய அரசுல அங்கம் வகிக்கிறீங்க. ஐக்கிய ஜனதாதளத்துக்கும் பின்னடைவு தான். இதை வலியுறுத்தி இந்த இரண்டு தலைவர்களும் இனிமே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டத்தை கூட்டிவிட்டு அங்க பேசி இந்த மசோதாக்கள் சரி வருமா வராதான்னு முடிவெடுத்ததற்கு பிறகுதான் வாஜ்பாய் அப்படிப்பட்ட அணுகுமுறையை தான் செய்தார். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டத்தை முதல்ல கூட்டுவாரு. இப்படி ஒரு மசோதாவை கொண்டு வரணும், இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்குன்னு கேட்பாரு. எல்லோருடைய கருத்துக்களை கேட்டதற்கு பிறகுதான் நாடாளுமன்றத்துல புளோருக்கு வரும். அதன் பிறகு புளோர்ல அதை டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதற்கு முன்பு கூட்டணி கட்சிகளை பேசி அவர்களுடைய கருத்து என்னன்னு கேட்டுக்குவார். அந்த சூழலுக்காவது மோடியை கொண்டு வந்து நிறுத்தினால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. மோடிக்கு இவ்வளவு அவமானமும் நேராது. இல்லைன்னா நேரடியா மோடி பழைய மாதிரி ரூபா நோட்டு செல்லாம இருக்கிற அறிவிப்பை ஒரே ரூம்ல கதவை தாழ்பால் போட்டுக்கிட்டு நானே யோசிச்சு மறுநாள் காலையில வந்து அறிவிச்சேன்னா சொன்னார்ல, அப்படிப்பட்ட சூழலுக்கு மோடி இப்போதும் இருந்து கொண்டே இருப்பார். அது மொத்தமாக இந்த அரசுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தும். இப்படி போனா ஒரு மசோதா கூட மோடியால் நிறைவேற்றவே முடியாது. வெறுமனே நிர்மலா சீதாராமனை வச்சு பட்ஜெட் கூட்டத்தொடரை நடத்தலாம், பட்ஜெட்டுகளை போடலாம், நிதிகளை ஒதுக்கலாம், அதானிக்கு அம்பானிக்கு புரோக்கர் வேலை செய்யலாம். ஒரு மசோதாவை கூட இவர்களால் இப்படியே போனால் நிறைவேற்றவே முடியாது என்பதுதான் இப்போது இந்த இரண்டு விஷயங்களில் நாம் புரிந்து கொண்டிருக்கிற செய்தி.
modi கொண்டு வந்த முதல் மசோதாவே ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டுச்சு. அந்த ஜேபிசி கமிட்டி மூலமாக திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டு மீண்டும் வரக்கூடிய நவம்பர் மாசம் கூட இருக்கக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடர்ல அதை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் பாஜக கணக்கு போட்டிருந்தாங்க. ஆனா இன்றைக்கு அது ஜேபிசி கமிட்டியில் இருந்தாலுமே அதை மீண்டும் நாடாளுமன்றத்துக்கு வந்தாலுமே நாங்க ஓட்டு போட மாட்டோம் என்று nitish kumar கட்சி வெளிப்படையாகவே அறிவிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு கட்சியும் பாஸ்வான் கட்சியுமே அதே நிலைப்பாட்டில் இருப்பதாக நீங்கள் சொல்வது மூலமாக தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஏறக்குறைய முப்பத்தி நாலு எம்பிக்கள் இந்த கட்சிக்கு இருக்கிறாங்க. முப்பத்தி நாலு எம்பிக்களுமே வந்து ஓட்டு போடவில்லை என்றால் இந்த மசோதா நீர்த்து போகும், தோற்கடிக்கப்படும். அப்படி தோற்கடிக்கக்கூடிய நிலைமைக்கு modi வருவாரா என்பதே ஒரு கேள்வியா இருக்கு. வருடம் முழுக்க இந்த மசோதாவை கிடப்பில் ஓடக்கூடிய வேளையில் பாஜக ஈடுபடுமா, இந்த மசோதா ரத்து செய்யப்படுமா என்பதை பொறுத்திருந்தா பார்க்கணும். நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தொழில்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.